சோ நாளில் மாந்தி, நாளில் மாந்தி வந்து உங்களுக்கு எந்த லக்னமா வேணா வச்சுக்கோங்க. நீங்க வந்து கன்னியா லக்னமா இருங்க, நீங்க கும்ப லக்னமா இருங்க, நீங்க ரிஷப லக்னமா இருங்க, உங்களுக்கு நாலுல மாந்தி இருந்தா இப்ப நான் சொல்ல போறதுதான் உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். அகெயின் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட தாய் குடும்பத்துல ஒரு உங்களோட வம்சத்துல உங்களோட தாயோட வம்சத்துல டிஸ்ட்ராய் ஆகி இருப்பாங்க, நிறைய பேர் இழந்திருப்பாங்க. அவங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப உங்க சித்தியா இருக்கட்டும், அல்லது உங்க தாயோட வந்து உங்க அம்மாவோட அம்மா பாட்டியா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாம் ஃபேமிலி பாத்தீங்கன்னா பிரிஞ்சு செதறி இருக்கும். இந்த நாள்ல மாந்தி இருக்கிறவங்களோட குடும்பம் பாத்தீங்கன்னா இது யாருன்னா வந்து எனக்கு மென்ஷன் பண்ணி மெசேஜ் பண்ணுங்க. நாலுல மாந்தி இருக்கிறவங்களுக்கு இப்ப நான் சொல்றதெல்லாம் நடந்திருக்கும், இது இருக்கான்ட்டு மெசேஜ் பண்ணுங்க, நான் லாஸ்டா உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். நாலுல மாந்தி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட தாயோட வம்சத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து செதறி போயிருப்பாங்க, ஒற்றுமை வந்து குலைஞ்சிருக்கும். அல்லது இந்த ஜாதகரோட தாயே வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் வந்து பாதிச்சிருப்பாங்க இந்த குழந்தை வந்து பிறந்ததுக்கு அப்புறம். அதாவது இந்த ஜாதகரோ இந்த ஜாதகரியோ பிறந்ததுக்கு அப்புறம் இந்த தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் நிலையில பாதிப்பு இருக்கும். அல்லது நான் சொல்றதெல்லாம் இந்த நாலஞ்சு ஆப்ஷன் சொல்றேன்னா இதுல ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும். நாலுல மாந்தி இருக்கா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடு வந்து ஒரே வீட்டுல இருக்கவே முடியாது. இப்ப இவங்கதான் வந்து குடும்ப தலைவி இல்ல குடும்ப தலைவன் யாரு இந்த நாலுல மாந்தி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கதான் குடும்ப தலைவி குடும்ப தலைவன். அப்படின்னா இவங்க வந்து வீடு மாத்திக்கிட்டே இருப்பாங்க, ஒரு வீட்டுல ஒருத்தவங்க வந்து நிம்மதியா விடவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அகெயின் இந்த நாலுல மாந்தி எங்க பாக்குது, பத்தை பாக்குது. இந்த நாலுல மாந்தி இருந்தா கண்டிப்பா இவங்களுக்கு வேலையில ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஸ்டர்ப் இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு ஒரே வேலை செய்ய முடியாது, எத்தனையோ திறமை இருக்கும் இவங்களுக்கு, ஆனா இவங்களால ஒரே வேலை. நான் இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பொண்ணுக்கு வந்து அவ்வளோ அருமையா டீச்சிங் லைன் வந்து இருந்தது, அவங்களுக்கு பத்தாம் இடத்துல மாந்தி. அப்ப பத்தாம் இடத்துல மாந்தி இருந்தா என்ன ஆகும், இங்கேயும் பாக்குறோம், நம்ம அதுக்கு அடுத்த அப்புறம் வருவோம். சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நாலுல மாந்தி இருக்கவங்களுக்கு வந்து நடக்கும். இதெல்லாம் இருக்கான்னு பதிவு பண்ணுங்க. நான் இப்ப இதை முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து பதிவுக்கு ரிப்ளை பண்றேன்.
சோ நாலுல மாந்தி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். அவங்க போக வேண்டிய தெய்வம், வணங்க வேண்டிய தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகன். திருவாலங்காடு சனிக்கிழமையில மட்டும் காலையில ஆறு மணிக்கு இந்த mandhi pariharam பண்ணிக்கோங்க. mandhi pariharam பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம சொல்றது வந்து மாந்திக்காக சொல்றேன், சரிங்களா? எல்லாராலையும் திருப்பி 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 சொல்றேன், எல்லாராலையும் இந்த பதிவை பார்க்க முடியாது. பதிவு பார்க்கறவங்க தயவு செய்து யூட்டிலைஸ் பண்ணு பண்ணிக்கோங்க மக்களே. இந்த மாந்திங்கிறது இந்த ஜாதக கட்டத்துல எங்க இருக்கோ அது வந்து ரொம்ப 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 டிஸ்டர்ப் பண்ணும், டிஸ்ட்ராய் பண்ணும். ஸோ உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா லக்னத்திலையும் மேஷத்திலையும் அண்ட் வந்து சந்திரன் கூட இருக்கிற மாதிரி ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. அதை வந்து வருடம் வருடம் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும் பரிகாரம். அதை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோக்கு முன்னாடி போய் பாத்தீங்கன்னா அதை நீங்க வந்து பார்க்கலாம். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாலுல மாந்தி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடமும் பாதிக்கப்படும். அண்ட் வந்து பத்தாம் இட நாலாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பாதிக்கப்படும். இப்ப நான் சொன்னதெல்லாம் உங்க ஃபேமிலியில நடந்திருக்குன்னா நிச்சயமா உங்களுக்கு அந்த இடத்துல மாந்தி இருக்குன்னு அர்த்தம். திருப்பரங்குன்றம் முருகன் போயிட்டு வாங்க, முருகரை போய் தரிசிச்சுட்டு வாங்க. அங்க வந்து ஆஹ் நீங்க நார்மலா வந்து சுவாமி தரிசிச்சுட்டு அங்க இருந்துட்டு வந்தாலே அந்த இடத்துல உங்க பாதம் பட்டாலே வந்து உங்களுக்கு விமோச்சனம் தான். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா திருவாலங்காடு எல்லா ஜாதகத்துக்கும் ஒரே கோயில் தான் திருவாலங்காடு. நான் நியர்லி வந்து ஆறு ஏழு வருஷம் நல்லா ஆய்வு பண்ணி இங்க வந்து ten out of ten ten out of ten அல்லது ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் இப்படி கூட போட்டுக்கலாம். ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் இந்த கோயிலுக்கு போய் இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு எல்லாராலையும் உங்களுக்கு பணம் இருக்கு, உங்களுக்கு வசதி இருக்கு, உங்களுக்கு டைம் இருக்கு, எல்லாராலையும் போக முடியாது இந்த ஸ்தலத்துக்கு. போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல இருக்க சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் வந்து கிளியர். கிமு கிபி மாதிரி நீங்க போயிட்டே இருக்கலாம் உங்க லைஃப்ல. இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அண்ட் வந்து இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வண்டி வாகனத்திலயும் சிறு சிறு இது வந்து வந்துகிட்டே இருக்கும். ஒண்ணும் வாங்க முடியாது, வாங்கினா நிம்மதியா ஓட்ட முடியாது, மத்தவங்க இவங்க வாங்கி வச்சிருப்பாங்க, வேற யாரோ ஓட்டிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வந்து இருக்கும் இந்த நாலு மாந்தி இருக்கும் போது. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தா கேட்டுக்கோங்க, கட் பண்ணிடுமா. பாருங்க, நான் நிறைய தகவல்.